Episode fifty eight. உண்மையான அன்பை வார்த்தையால் வெளிப்படுத்த முடியாது, அதை உணர்வுகளால் மட்டுமே வெளிப்படுத்த முடியும். அப்படிப்பட்ட என் காதலுக்கு மகிழ்ச்சி பொங்க இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் அப்படின்னு இருந்தது. அதை வாசித்தவன் ரொம்பவே சந்தோஷமாக சிரித்தான். அதுக்கப்புறமா அது கூடவே இன்னொரு கிஃப்ட் இருந்தது. அது ஒரு குட்டி பாக்ஸ். அதை ஓப்பன் பண்ணி பார்த்தான். அதில் இதுவரையும் வேற யாரையும் பிடிக்காத அளவிற்கு உன்னை பிடித்திருக்கிறது, காரணம் தெரியவில்லை, ஆனால் அது மரணம் வரை நீடிக்கவே மனம் விரும்புகிறது. இதை பார்த்த ஆஜுன் முகத்தில் ரொம்ப பெரிய ஸ்மைல் வந்தது. அதுக்கப்புறமா அதை பத்திரமா எடுத்து வச்சுக்கிட்டான். அதுக்கப்புறமா மற்ற கிஃப்ட்ஸ் எல்லாத்தையுமே பிரித்து பார்த்தான். கௌரி வாங்கி கொடுத்த நிறையா கிஃப்ட்ஸு அவனுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. அந்த நேரம், மச்சான் இன்னைக்கு இந்த கிஃப்ட்ஸு எல்லாம் அப்புறமா ஓப்பன் பண்ணிக்கோ, it's a fun time, come on அப்படின்னு சொல்ல ஆஜுன் சிரிச்சுக்கிட்டே சரி சரி வா போகலாம் அப்படின்னு சொல்லி அவங்க கூட போனான். அப்போது ஆமாம், நீ நேற்று செஞ்ச சேட்டைக்கு யுவராஜ் சார் என்ன சொன்னார்? உன்னை கேபினுக்கு கூப்பிட்டுருந்தாரு, அப்புறம் என்னாச்சு அப்படின்னு அர்ஜுன் கேட்டான். அதுக்கு விஜய், அதை ஏண்டா மச்சான் கேட்குற, நான் அவர் கேபினுக்கு போன உடனேயே எழுந்து நின்று எனக்கு மரியாதை தந்தார். ஆனால் நான் தான் மரியாதைலாம் எதுக்கு சார், உட்காருங்க சார் அப்படின்னு சொன்னேன். அதுக்கப்புறமா என்னை விழுந்து விழுந்து கவனிச்சிட்டாரு. அதுக்கப்புறமா என் காலில் விழுந்து, நீங்கள் என்ன என்ன வேணும்னாலும் பண்ணுங்க, உங்களை நான் டிஸ்டர்ப் பண்ணவே மாட்டேன், சாரின்னு சொன்னார். கேட்டேன்னா எதுக்கு சார் நம்மளுக்குள்ள அப்படின்னு சொன்னேன். சரி போங்க போங்க அப்படின்னு அவர் சொல்லி அனுப்பிச்சிட்டார் மச்சான். இதுதான் மச்சான் நடந்துச்சு அப்படின்னு சொன்னான். இதை கேட்ட சந்தோஷ், உருட்டுகள் பலவிதம் ஒவ்வொன்றும் ஒரு விதம் அப்படின்னு பாட்டு பாட ஆரம்பிச்சிட்டான். நீ உருட்டு மச்சான், உன் நல்ல மனசுக்கு நீ நல்லா இருப்ப அப்படின்னு சந்தோஷ் சொல்ல எல்லாருமே சிரிச்சாங்க. மறுபுறம், உனக்கு இன்னைக்கு ஜாலி தான் இல்லை, உன் அண்ணனோட பர்த்டே பெரிய பார்ட்டியாக கொண்டாட போறீங்க, சொல் நீங்கள் சொல்லவே இல்லை, இது வரைக்கும் உங்கள் அண்ணனோட பர்த்டேயை கொண்டாடினதே இல்லைல்ல, இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் கொண்டாட போகிறீங்க, அதுவும் சந்தோஷமா இவ்வளோ கிராண்டா இல்லை? ஆமாம் இவ்வளோ சந்தோஷமான விஷயந்தானே, ஏன் நீ சோகமாக இருக்க அப்படின்னு கேட்டான் விக்ரம். அட இல்லை விக்ரம், நான் ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்கேன். ஆனால் இன்னைக்கு யுவராஜ் அண்ணா பர்த்டே பார்ட்டி அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அந்த பார்ட்டியில் பெரிய பெரிய விஐபிஸ் எல்லாம் வருவாங்க. கண்டிப்பாக எல்லாருமே யுவராஜ் அண்ணா இன்வைட் பண்ணியிருப்பார். ஆனால் எல்லோரும் வரும்போது நானும் கொஞ்சம் நல்லா இருக்கணும்ல, அவ்வளோ பெரிய பார்ட்டிக்கு போடுற மாதிரியெல்லாம் என்கிட்ட ட்ரெஸ்ஸே இல்லை, அதான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சோகமாக சொன்னா நிலா.
அட, அதுக்கு போய் சோகமாக இருக்கியே நீலா. இரண்டு நாள் முன்னாடி நாங்கள் யுவராஜ் அண்ணா அப்புறம் அம்மா நாங்கள் எல்லாரும் சேர்ந்து கடைக்கு போய் ஆர்ஜுன் அண்ணாவுக்கு ட்ரெஸ் எடுக்க போனோம். அப்போவே உங்களுக்கும் நாங்கள் ட்ரெஸ் எடுத்துட்டோம், நீ கவலைப்படாத, அது உனக்கு சர்ப்ரைஸாக இருக்கட்டும்னு அம்மா சொன்னாங்க. அதான் நாங்கள் சொல்லலை, அதனால் நீ ஃபீல் பண்ணாத. உண்மையாகவே அந்த ட்ரெஸ்ஸில் நீ ஏஞ்சல் மாதிரி இருப்ப. இன்னைக்கு பார்ட்டியில் நீ அந்த ட்ரெஸ் தான் பண்ண போகிற அப்படின்னு சொன்னவும் அவ ரொம்பவே சந்தோஷப்பட்டா, சிரிச்சா. மறுபுறம் இங்கே பாருங்க மகாலிங்கம் அப்புறம் அஜய், ஒருவேளை நான் அந்த பொண்ணை கேட்க போகும்போது மேபி அவங்க கேஸு பிரச்சனைன்னு எதனாச்சும் ப்ராப்ளம் பண்ண வாய்ப்பு இருக்குது, நீங்கள் எனக்கு உதவி பண்ணணும் அப்படின்னு கேட்டாங்க ஷீலா. என்ன மேம் இதெல்லாம் நீங்கள் எங்ககிட்ட சொல்லணுமா? நாங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறோம். ஆனால் எங்களுக்கு ஒரே ஒரு விஷயம் மட்டும் புரியலை, எவ்வளவு நாள் நீங்கள் அந்த பாப்பாவை ஃபாலோ பண்ணியிருக்கீங்க, அவள் எந்த மாதிரி வளர்ந்துருக்கா எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. அப்படி இருக்கும்போது நீங்கள் எதுக்காக பாப்பாவை தூக்கி போட்டீங்க? நீங்களே வளர்த்திருந்தா பிரச்சனை இருந்திருக்காதுல்ல. நான் கேட்குறேனேன்னு தப்பாக நினைக்காதீங்க அப்படின்னு இன்ஸ்பெக்டர் அஜய் கேட்டார். இதை கேட்ட ஷீலா, அதை ஏன்பா கேட்குற, அந்த டைமில் என் புருஷன் ஒரு போலீஸ் கமிஷனராக இருந்தார். அப்போ தான் அவர் இந்த ஊரை சுற்றி இருந்த நிறைய ரவுடி கேங்கை கொத்தாக பிடிச்சி ஜெயிலில் போட்டார். அந்த டைமில் நிறைய குரல் கொலை மிரட்டல்கள் எல்லாம் எங்களுக்கு வந்துச்சு. அந்த டைமில் தான் பாப்பா பிறந்தா. எங்களுக்கே உயிருக்கு ஆபத்து அப்படிங்கிறதப்போ குழந்தைய எப்படி விட்டு வைப்பாங்க? அதனால தான் அந்த குழந்தைய நாங்கள் குப்பை தொட்டியில் போட்டுட்டோம். குழந்தைய யாராவது எடுக்கிறாங்களான்னு நாங்கள் கண்காணிச்சுக்கிட்டே தான் இருந்தோம். அங்கேயே தான் நின்றுட்டு இருந்தேன். அப்போ தான் ஒரு பையன் வந்து என் குழந்தைய கையில் எடுத்தான். என் பொண்ணு அழுதுகிட்டே இருந்தா. ஆனால் அந்த பையன் கையில் தூக்குன உடனே அவள் சிரிச்சா. உடனடியாக அந்த பையன் என்ன நினச்சான்னு தெரில, அந்த குழந்தைய கூட்டிகிட்டு அவனோட வீட்டுக்கு போனான். நாங்களும் அவனை ஃபாலோ பண்ணிட்டு இருந்தோம். சொல்லப்போனால் அவள் எப்படி வளர்றா, எந்த மாதிரியான ஸ்டேஜில் வளர்றான்னு நாங்கள் கண்காணிச்சுக்கிட்டே தான் இருந்தோம். ஆனால் சரி அவள் அங்கேயே இருக்கட்டும், சந்தோஷமாக இருக்கட்டும்னு நான் நினைக்கிற டைமில் தான் எனக்கு கேன்சர் ஃபைனல் ஸ்டேஜ்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இன்னும் ரெண்டு மாதம்தான் நான் உயிரோடு இருக்க போகிறேன். அது வரைக்குமாச்சு என் பொண்ணு என் கூட இருக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். அதனால தான் நான் அவளை கூட்டிகிட்டு வரணும்னு நான் இப்போ போராடிக்கிட்டு இருக்கேன். என்னோடய சுச்சுவேஷனை சொல்லி நான் கேட்டு பார்க்குறேன். இல்லை அவங்க ஏதாவது பிரச்சனை பண்ணாங்கன்னா நீங்கள் தான் எனக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க ஷீலா. இதை கேட்ட இன்ஸ்பெக்டர், எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது மேடம், ஆனால் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு நாங்கள் ஹெல்ப் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னான். இதை கேட்ட ஷீலா ரொம்பவே சந்தோஷப்பட்டாங்க.
மறுபுறம் அர்ஜுன் யுவராஜுக்கு மெயிலில் ஹாஃப் டே லீவு வேணும் அப்படின்னு போட்டிருந்தான். கௌரி கிட்ட வந்து, கௌரி எனக்கு ரொம்ப முக்கியமான ஒரு வேலை இருக்குது, நான் போக போகிறேன், இன்டர்ன்ஷிப்புக்கு அந்த ஸ்டூடெண்ட்ஸை கொஞ்சம் பார்த்துக்கோங்க, அவங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் வேணும்னா கொஞ்சம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் அங்கேருந்து கிளம்பினான். அவன் கொஞ்சம் பதட்டமாக சொன்னதுனால அவன் எங்கே போகிறான் அப்படின்னு கௌரியால் கேட்க முடியலை. அர்ஜுன் ரொம்ப வேஸ் வேகமாக ஹாஸ்பிட்டலுக்கு போனான். ஹாஸ்பிட்டலில் அர்ஜுனோட ஃபேமிலி வெளியில் உட்காந்துருந்துச்சு. அர்ஜுனை பார்த்த உடனே இது யார் அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியலை அந்த குடும்பத்தினால. உடனே அவன், சார் என் பேர் அர்ஜுன், நான் உங்களுக்கு என்னோடய டீட்டெயில்ஸை மெயில் பண்ணியிருந்தேன் அப்படின்னு சொன்னான். இதை கேட்ட ஆதித்யா ரொம்ப சந்தோஷமாக அவர் மனைவி கிட்ட இன்ட்ரோ கொடுத்தாரு. அதுக்கப்புறமா பொண்ணுக்கிட்டே இன்ட்ரோ கொடுத்தாரு. அதுக்கப்புறமா நர்ஸ் கிட்ட சொல்லி ஒரு நர்ஸ் அர்ஜுனை கூட்டிகிட்டு போய் அவனை செக் பண்ணினாங்க. அதுக்கப்புறமா ஆதித்யா கிட்ட வந்து ஒரு நர்ஸ், உங்களால் எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு அந்த பையனை ரொம்ப ரிலாக்ஸாக வச்சுக்கோங்க, அவன் பதட்டப்படக்கூடாது சரியா, நாங்கள் ஆப்ரேஷனுக்கு எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு கூட்டிகிட்டு போகிறோம் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறமா ஆதித்யா அர்ஜுன் கிட்ட பேச ஆரம்பித்தார். ரெண்டு பேருமே ரொம்ப சூப்பராக ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்பாக பேச ஆரம்பித்தாங்க. சொல்லப்போனால் சொந்த அப்பா பையன் போலேயே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. கொஞ்ச நேரம் போச்சு. ஆப்ரேஷனுக்காக எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு அர்ஜுனை உள்ளே கூட்டிகிட்டு வந்தாங்க. அவன் கொஞ்சம் பயந்து இருந்தான். அவனை பெட்டில் படுக்க வச்சு இன்ஜெக்ஷன் போட முன்னாடி அவனை கொஞ்சம் சமாதானப்படுத்தினாங்க. அதுக்கப்புறமா அவன் கொஞ்சம் சமாதானம் ஆனதுக்கப்புறமா தான் அவனுக்கு இன்ஜெக்ஷன் போட்டாங்க. கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு அவன் கையில் ஒரு எமோஜி பாலும் கொடுத்தாங்க. அதுக்கப்புறமா தான் அர்ஜுன் தான் யாருக்கு பிளட்டு கொடுக்க போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு சொல்லி திரும்பி பார்த்தான். அப்படி பார்த்தவனுக்கு பயங்கரமான ஷாக் காத்திருந்தது. முதல் ஷாக், அர்ஜுனுக்கு ஆக்சிடெண்ட் ஆனதே அவனுக்கு அப்போ தான் தெரியும். இன்னொரு shock, Arjunan Aditya group of company சிஇஓட பையன் அப்படிங்கிறது அப்போ தான் அவனுக்கே தெரியும். இந்த ரெண்டு ஷாக்லேருந்து வெளிவரதுக்கு உள்ளாடி அவனுக்கு ஒரு சந்தோஷமும் இருந்தது. தான் பிளட் கொடுத்து தான் உயிர் நண்பனை காப்பாற்ற போகிறோங்கிற ஒரு சின்ன சந்தோஷம் அர்ஜுனுக்கு வந்தது. அர்ஜுனோட இந்த நிலைமையை பார்த்த அர்ஜுனுக்கு உண்மையாகவே ரொம்பவே கஷ்டமாக இருந்தது மனசுக்கு. அவன் சீக்கிரமாக சரியாகி நல்லபடியாக மறுபடியும் ஆஃபீஸ்க்கு வரணும் அப்படின்னு சாமி கிட்ட வேண்டிக்கிட்டான். இப்போது அர்ஜுனை பற்றியான உண்மைகள் தெரிஞ்ச ரெண்டாவது ஆள் வேறு யாரும் இல்லை, நம்ம அர்ஜுன் தான். ஏன்னா கௌரிக்கு ஆல்ரெடி தெரியும். கொஞ்ச நேரம் இப்படியே போச்சு. அர்ஜுனுக்கு பிளட் கொடுத்துட்டு அர்ஜுன் ரொம்ப வருத்தமாக வெளியில் வந்தான். இதை பார்த்த ஆதித்யா அவனை பிடிச்சி உட்கார வைக்கலான்னு அவன் கையை பிடிக்கவும் அவன் அப்படியே மயங்கி விழுந்துட்டான். ஆதித்யாவுக்கு பதறி போச்சு. மறுபுறம் லக்ஷ்மி கல்பனா கேக் ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. அப்புறமா வெளியில் எல்லாருமே சேர்ஸை அரேஞ்ச் பண்ண ஆரம்பித்தாங்க. அந்த நேரம் பார்வதி ராமையா மற்ற பலகாரத்தை எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு வந்து கிச்சனில் அரேஞ்ச் பண்ண ஆரம்பித்தாங்க. லக்ஷ்மி இந்த அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாத்தையுமே பார்த்து பார்த்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. சொல்லப்போனால் இந்த அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாத்தையும் பார்த்து அவங்களுக்கு கண்ணீரே வந்துச்சு. தன் பையனுக்காக இவ்வளோ அரேஞ்ச்மெண்ட் முதல் தடவையாக நடக்குது. அவ்வளோ எமோஷ்னலாக அவங்க ஃபீல் பண்ணாங்க. இதை பார்த்த கல்பனா அவங்க கிட்ட வந்து, என்னாச்சு லக்ஷ்மி, ஏன் இவ்வளோ ஃபீல் பண்ணுறீங்க, இவ்வளோ எமோஷ்னல் ஆகிட்டீங்க? அதெல்லாம் கவலைப்படாதீங்க, இந்த பர்த்டே நம்ம பையனுக்கு ரொம்ப பெருசாக ஆசீர்வாதமாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. கல்பனா, உங்களுக்கு எப்படி thanks சொல்கிறதுன்னு எனக்கு தெரில அப்படின்னு லக்ஷ்மி சொல்லவும் அவங்க சிரித்தாங்க. கல்பனா நம்ம பையன் அப்படின்னு சொன்ன அந்த ஒரு வார்த்தை லக்ஷ்மியை இன்னுமே எமோஷ்னல் ஆக்கிச்சு. ஏன்னா கல்பனா இடத்துல வேறு யார் இருந்தாலும் லக்ஷ்மியை இந்த அளவுக்கு பார்த்துக்க மாட்டாங்க. எல்லா உண்மைகளும் தெரிஞ்சும் அவனை தான் சொந்த பையன் போல பார்க்குறாங்களே அப்படின்னு லக்ஷ்மி ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. கல்பனா இடத்துல வேறு யார் இருந்தாலும் இதெல்லாம் பண்ணியிருக்க மாட்டாங்க. இதே இடத்துல வேற ஒருத்தங்க இருந்தாங்கன்னா என் புருஷனை நீ எடுத்துக்க வந்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சண்டை போட்டிருப்பாங்க. ஆனால் கல்பனா லக்ஷ்மிக்காகவும் லக்ஷ்மி கல்பனாவுக்காகவும் அவ்வளோ பாசத்தை கொடுக்குறாங்க. உண்மையான அன்பு அப்படின்னா என்ன அப்படிங்கிறத இவங்க கிட்டேருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். சொல்லப்போனால் பிரசாந்த் எவ்வளோதான் கெட்டவனாக இருந்தாலும் கல்பனா அவன் மேலே இருந்த எந்த ஒரு கோபத்தையுமே லக்ஷ்மி மேலே காட்டலை. லக்ஷ்மி அப்படிதான், லக்ஷ்மி மேலே உண்மையான அக்கறையும் பாசமும் வச்சுருந்தாங்க. அது மட்டும் இல்லை, பெரியவங்க செய்கிற தப்புக்கு குழந்தைங்க பொறுப்பு இல்லை, அது அவங்க நல்லாவே புரிஞ்சுக்கிட்டாங்க. உறவு மலரும்.